aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிகழும் மங்களகரமான கொல்லமாண்டு 1200 விசுவாச வருஷம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி 26/4/2025 சனிக்கிழமை மாலை மணி 4:20 பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீனராசியில் இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசிக்கு ராகு பகவானும், கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவானும் பெயர்ச்சிக்கிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பலன்களை தர இருக்கின்றது என பார்த்தால், ராகு கேதுவை பற்றி சொல்லணும் அப்படின்னம்னா, ராகுக்கும் கேதுக்கும் என்றைக்கும் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு ஆட்சி வீடு என்பது கிடையாது. ஆனால் ராகு கேதுக்கு உச்ச வீடு என்பது உண்டு. என்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ராகு வலம் சுத்தாது, இடம் சுத்தும், ஆப்போசிட்டாகவே சுத்தும். ராகு பகவான் எந்த வீட்டில் இருக்காரோ அவர் அந்த தன்னுடைய சொந்த வீடாக ஆக்கி கொள்வார். அப்போ ராகு போல் கொடுப்பாரும் இல்லை, ராகு போல் கெடுப்பாரும் இல்லை என்று சொல்வதுண்டு. அப்பேற்பட்ட ராகு கேது பெயர்ச்சி இந்த 2025 வருகின்றன. இந்த ராகு கேது பெயர்ச்சி சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்கும் என்ன பலன்கள் தர இருக்கின்றன என நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். சிம்மம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025 ராகு கேது பெயர்ச்சி ஜென்மத்திலேயே கேதுவும் ஏழிலும் ராகுவும் அமைகிறார். தங்களுக்கு ஒரு மத்திய பலன்களையே செய்கிறார். ஒரு சுபிட்சமான பலன்களை அவர் தங்களுக்கு தரப்போவது இல்லை. தொழில் நன்றாக அமையும். வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும். வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும் என சொல்லலாம். உடலில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உபாதைகள் இருக்கும், கவனத்தை செலுத்துங்க உடல் ஆரோக்கியத்தில், உடல் நிலைகளில்.
யாருக்கும் ஒருவருக்கு ஜாமீன் கையெழுத்து எதுவும் போட வேண்டாம். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் செயல்பட்டால் நன்றாக அமையும். திருமண யோகம் என்பது உண்டு. திருமணம் முடியாமல் இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்கும் திருமண யோகம் என்பது உண்டு. திருமண யோகம் என்பது கண்டிப்பாக நடக்கும். விரயம் என்பது சுப விரயமாக மாறக்கூடும். பேச்சில் கொஞ்சம் நிதானம் காட்டுங்க. கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டால் வெற்றி உங்களுக்கு பக்கம் என சொல்லலாம். இந்த 2025 ராகு கேது பெயர்ச்சி சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்கும் ஒரு மத்திய பலன்களையே தருகிறார் என்று சொல்லலாம். கொஞ்சம் மனக்கவலைகளும் மனக்குழப்பங்களுமாகவே இருக்கக்கூடும். குடும்பத்துக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன கசப்புகள் தோன்றி மறையும். இந்த மாதிரி நிலைமைகள் பூராமே இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு ஏற்படுத்தி தருவார். மற்றபடி இந்த 2025 ராகு கேது பெயர்ச்சி சிம்ம ராசி நேயர்களுக்கு ஒரு கடுமையான ஒரு பாதிப்பையோ ஒரு கடுமையான ஒரு பிரச்சனைகளையோ தரமாட்டார். ஒரு மிதமான நன்மையான பலன்களையே தருகிறார். நன்றி, வணக்கம்.